உங்களோட உருவத்தை குறித்து உங்களுக்கு ஒரு வருத்தமோ கவலையோ இருக்குதா? என்னடா நம்ம ரொம்ப ஒல்லியாக இருக்கோமே, மற்றவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி? இல்லைனா நான் ரொம்ப குண்டாக இருக்கிறேனே, ரொம்ப வயசானவ மாதிரி தெரிகிறேன், அதுவே மற்றவங்கெல்லாம் என் வயசில் இருக்கிற மற்ற பொண்ணுங்கள்லாம் அழகாக இருக்காங்களே, ஃபிட்டாக இருக்கிறாங்களே, நான் இத்தனைக்கும் கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனால் அவங்கெல்லாம் நிறைய சாப்பிட்றாங்க, ஆனால் ஃபிட்டாக இருக்கிறாங்க. என்னோடய மூக்கு இப்படி இருக்குது, நான் கருப்பாக இருக்கிறேன், நான் அழகாக இல்லை, மற்றவங்கெல்லாம் நல்லா கலராக இருக்கிறாங்க, எல்லாராலையும் மற்றவங்கெல்லாம் ஈர்க்கப்படுறாங்க, நான் கருப்பாக இருக்கிறனால எல்லாரும் என்னை ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களோட உருவத்தை குறித்து உங்களுக்கு கவலை இருந்ததுன்னா, உடம்பை குறித்து யாராவது வந்து நெகட்டிவாக சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஒருத்தரோ ரெண்டு பேரோ சொன்னால் பரவாயில்ல, வரவன் போகிறவன்லாம் அதையே சொல்லிகிட்டு இருந்தால் நம்மளும் இதுதான் நிஜம் போல், நம்ம உண்மையிலே நல்லாவே இல்லை, அதுதான் இந்த உலகம் நம்மளை இப்படி சொல்லுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிடுவோம். ஆக்சுவலாக ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான அழகு தான். ஒரு தோட்டத்தில் ஒரு செம்பருத்தி செடி இருக்கலாம், ஒரு ரோஜா செடி இருக்கலாம், ஒரு செவ்வந்தி செடி இருக்கலாம். இது மாதிரி விதவிதமான பூக்கள் நிறைந்த அந்த தோட்டம், ஒவ்வொரு பூச்செடியும் தன்னோட அழகை ரசிக்காம அடுத்தவங்களோட அழகை ரசிக்க ஆரம்பிச்சு இது மாதிரி நமக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சா ஒரு செடியும் உலகத்துல பூக்களே தராது. ஒவ்வொரு பூச்செடியும் ஒவ்வொரு விதமான அழகு, அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அழகு அப்படின்றத அந்த அவங்க அவங்க உணரும் போது தான் நம்ம வந்து கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்டில் இருப்போம். அப்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபிட்னஸ் அப்படின்றது வரும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்றது நம்மளோட பர்ஃபெக்டான கரெக்டான அலைன்மெண்ட்ல இருந்து நாம் கொஞ்சம் விலகிட்டோம் அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லத்தான் செய்வாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நிஜம்னு நினச்சிட்டு நம்மளோட ஃபிட்னஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். நம்மளோட உருவம் சரியில்லை அப்படின்னு நாமளாக நினச்சிப்போம். எத்தனையோ பேர் டயட் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. எல்லாம் பண்ணி கடைசியில் அவங்க கரெக்டான ஒரு வெயிட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க அவங்க உடம்ப. ஒரு 6 மாதம் கழித்து அவங்கள போய் திருப்பி சந்திக்கும் போது எப்படி இருப்பாங்கன்னா, மறுபடியும் வெயிட்டு ரொம்ப குண்டாக இருக்கலாம், இல்லை ரொம்ப ஒல்லியாக இருக்கலாம், அப்படியே மாறிடுவாங்க. ஏன்னா மனசு வந்து கரெக்டான அலைன்மெண்ட்டில் இல்லை. அவங்களோட எண்ணங்கள் இருக்குல்ல, அவங்களோட தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னவா இருக்கோ அதோட பிரதிபலிப்பு தான் வெளி உலகத்துக்கு தெரிய வரும். ஸோ அதில் அவங்க வந்து தன்னை நெகட்டிவாக நினச்சிருந்தாங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு ஃபிட் அண்ட் ஃபைனாக இருக்காது. சில டீனேஜர்ஸ் தன்னையே வெறுப்பாங்க. ஸோ இது மாதிரி உருவத்தை நினச்சி வருத்தப்படுறவங்க crab apple, white chestnut, walnut எடுத்துக்கலாம். நம்ம முகம் இப்படி இருக்குதே, முகம் சரியில்லையே, ஸ்கின்ல பிரச்சனையாக இருக்கே அப்படின்ற மாதிரி கவலை இருந்ததுன்னா இந்த காம்பினேஷன் கூட அக்ரிமணி, ஜென்ஷன், மஸ்டர்ட் அந்த காம்பினேஷனும் சேர்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர் ரெமடிஸ் அப்படின்றது நம்மளோட மைண்டை ஃபஸ்ட்டு காம் பண்ணும், எண்ணங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும், நம்மளை குறித்து நமக்கே இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணும்.